இதே மாதிரி இந்த மதுகப்புல உள்ள அசிங்கங்களை ஒரு நோட்டீஸா போட்டோம் எவ்வளவு என்ன உதாரணம் மட்டும் சொல்றேன் சட்டங்களை மொழிபெயர்த்து அறநாங்கில ஒரு நோட்டீஸா வெளியிட்டாங்க மதுகப்பு விளக்க மாநாடு போறதை அறிவிச்சிருக்காங்க இந்த மதுகப்பு சட்டங்கள் அற்புதமான சட்டங்களுக்கு எல்லாம் நம்ம அஜர்த்து பதில் சொல்லுவாருன்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் கொடுத்தாச்சு பார்த்தா அந்த நோட்டீஸை எடுத்துட்டு போய் மதுகப்பு சட்டங்கள்ல உள்ள ஆவாசங்களை எழுதின நோட்டீஸ் எடுத்துட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் என்ன கம்ப்ளைண்ட் அசிங்க சிங்கமா நோட்டீஸ் போட்டுருக்காங்க இவங்களை தூக்கி உள்ள வைங்க அப்படின்னு உடனே இன்ஸ்பெக்டர் வாங்கி படித்து பார்த்திருக்காரு அரண்டா அம்மாடி என்னது இன்னுட்டா இருக்கு இப்படி எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தவிஜ மாத உடனே கூப்பிடு நிர்வாகிகள அப்படின்னு உடனே தவிஜமா நிர்வாகிகள் என்ன சார் கூப்பிடுங்க இவ்வளவு ஆபாசமா ஒரு மேட்டர் இப்படி போட்டு நோட்டீஸ் அடிக்கலாமாங்க இதெல்லாம் சரியா என்று சொல்லி உங்க மேல வழக்கு போடணும் அப்படின்னு கேட்க உடனே நம்மளுக்கு சொல்லிருக்காங்க சார் அது அம்புட்டு அவங்க வச்சிருக்க நூல்ல உள்ளது சார் என்னங்க சொல்றீங்க ஆமாங்க அந்த நூல்ல உள்ளதை தான் நாங்க டெக்ஸ்டா போட்டு இதுக்கு விளக்கம் சொல்லுங்க பான் போடுவோம் கடைசியில உள்ள ரெண்டு வரிய படிங்க அப்ப நீங்க எழுதுறது இல்லையா அம்புட்டும் அவங்க எழுதுனதா என்று சொல்லி பிற மதத்தவர்களை அறண்டு போகக்கூடிய அளவுக்கு கேவலமான சட்டங்களை எழுதி வைத்திருக்கின்றீர்களே நீங்க எழுதுன அந்த சட்டத்தை உங்களாலே வாசிக்க முடியலையே உங்கள் வீட்டு பெண்கள் முன்னாடி உங்களால் வாசிக்க முடியல அப்புறம் அது எப்படிங்க நேர்வழியா இருக்கும் அது எப்படி அல்லாவுடைய தூதர் சொன்னதா இருக்கும் உங்களுக்கு தைரியமும் திராணியும் இருக்குமே ஆனால் மதுகோப்புல இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களை அனைத்தையும் தமிழ்ல முழுமையெடுத்து வெளியிட தயாரா பகிரங்க அறிவுகள் விடுக்கின்றோம் முடியாது ஒண்ணு வெளியிட்டதுக்கு நாரி நாத்தம் எடுத்து போய் கிடக்கு இதுல இன்னும் நேரம் வேற வரக்கத்தை அள்ளி போட்டீங்கன்னு எங்க வேலை மிச்சம் அதை படிச்சாலே வெளிய வந்துருவாங்க சரியா அப்படி இருக்கின்றது உள்ள குப்பைகள் விளங்கிக்கிறீங்க